ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நீலாதுங்கஸ்தநகரி தடிசுப்தமுத்போக்ய கிருஷ்ணம் பாரார்த்தயம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரஸ் சித்மத்பயாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ருஜிநிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாஸ்தஸ்யைனமிதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. அஞ்சு குடிக்கோர் சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாலை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. இன்னைக்கு மார்கழி கொண்டாட்டத்துல பாசுரம் பன்னெண்டு. கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லன் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இதுக்கு முன்னாடி உள்ள பாடல்கள்ல பாசுரத்தை ஆண்டாள் தேவி ஆயர்குல பெண்ணில் திறமையானவளை எழுப்புனாங்க. அதுக்கு முன்னாடி பாசுரத்துல அந்த பாட்டுல ஆயர்குல பெண் அவங்க யாரு தலைமை வகிக்கிறதுக்கு ரொம்ப திறமையானவங்களோ அவங்கள எழுப்புனாங்க. இப்போ இந்த பாட்டுல கண்ணனுக்கு அடிமை பூண்டு ஒழுகுவதையே தன்னோட தொழிலாக கொண்டு பசுக்களிடம் பால் கறக்கும் தன்னோட குல தொழிலையும் மறந்து கண்ணனுக்கே எப்போதும் குற்றேவல் செய்து கொண்டு அவனுக்கு செய்யற தொண்டு தான் என்னோட தொழில் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க ஒரு ஆயர் குலத்து இளைஞனின் தங்கைய எழுப்புறாங்க. எல்லாரும் எப்படி சொல்லி எழுப்புறாங்க அப்படின்னா, ஏய் பெண்ணே, உன்னோட அண்ணன் கறவை இனங்களிடம் பால் கறக்கிறதையே மறந்துட்டான். அதனால இளமையான கன்றுகளை எடைய எருமைகள் எல்லாமே மடுக்களிலே பால் முற்றி போக கறப்பார் இல்லாம இந்த நேரத்திலும் தன்னோட கன்றுகளை நினைச்சுக்கிட்டு அது கணக்கிது. ஆனா பால் கறக்கிறதுக்கு யாருமே இல்லை. இந்த மாதிரி கணக்கின்ற எருமை இனங்கள் தன்னோட கன்றுகளை பற்றியே எப்போதும் நினைச்சுக்கிட்டு அந்த நினைவிலேயே மூழ்கி பாலை சொரிந்து கொண்டே இருக்குது. ஏன்னா கன்றுகள் வந்து பால் குடிக்கிற மாதிரி மனசுல நினைச்சுக்கிட்டு இது பாலை சொரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
அளவு மிகுந்த அன்பு உணர்வுனால தன்னோட கன்றுகள் பால் குடிப்பதாகவே தொடர்ந்து நினைச்சுக்கிட்டே இடைவிடாம பாலை அப்படி சொரிஞ்சு அந்த பால் எல்லாமே வெள்ளம் போல பரவி வீடு, வாசல், முற்றம், தொழுவம்னு எல்லா இடங்கள்லையும் நனைஞ்சு அதை எருமைகளும் கன்றுகளும் மிதித்து அங்கும் இங்கும் திருவதால எங்கு பார்த்தாலும் சேரும் சகதியுமா இருக்கு. தண்ணி பட்டு அந்த இடத்துல தண்ணி மிகுதியால சேறு சகதியாகிறத பார்த்துருக்கோம். ஆனா இங்க செல்வ செழிப்பு மிகுந்த அந்த ஆயர்பாடியில அந்த ஒரு ஆயர் குலத்து ஒரு இளைஞன், அதுவும் பக்தி கொண்ட இளைஞன், தன்னோட வேலையை மறந்து கிருஷ்ண பரமாத்மாவே நினைச்சிட்டு இருக்க அந்த இளைஞன் அந்த வீட்டுல உள்ள அந்த செல்வங்களால, அதாவது நிறைய எருமைகள் இருக்கிற அந்த இடத்துல அந்த தொழுவத்துல அந்த எருமைகள் எல்லாம் தன்னை மறந்து அந்த பாலை சொரிகிறதுனால இப்போ அந்த பால் நனைஞ்சு அந்த இடம் எல்லாமே சேரும் சகதியுமா இருக்காம். நற்செல்வமாகிய இந்த மாதிரியான கறவையின கூட்டங்களை வச்சிருக்கிற அந்த இளைஞனோட தங்கையே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட மேன்மையை இப்ப சொல்லி எழுப்புறாங்க. இதத்தான் கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்திள்ளன் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பையன்கிட்ட, அதாவது அந்த இளைஞன் கிட்ட கறவையின கூட்டங்கள் ரொம்ப நிறைய இருந்ததுனால கண்ணனுக்கு தொண்டு பூண்ட நற்குணம் பெற்றிருந்தாலும் அவன் நற்செல்வன் அப்படின்னு சொல்லப்படுறான். மேலே இருந்து பூ மழை கொட்டுறது மாதிரி பனித்துளிகள் பறந்து வந்து எங்க தலைமையில பனி வெள்ளம் பாய்வது போல இறங்குது. பெண்ணே, பனித்துளி தலையிலும் மேனியிலும் அப்படியே கொட்டிக்கொண்டே இருக்கு. உன்னோட தலைவாசல் கடை பற்றி நாங்க நிக்கிறோமே, இன்னும் உனக்கு உறக்கம் கலையலையா அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ எந்த பதிலும் வரக்கானோம். பெண்களை பிரிவது, அவர்களை ஏங்க வைத்து பின்பு ஆற தழுவது என்னும் இதையே தொழிலா வச்சிட்டு இருக்க கண்ணனை பாடினால் இப்படித்தான் கடப்பா. இப்போ எப்போதுமே மாறமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு வாழ்ந்த ராமனை பற்றி பாடினால் இவள் ஒருவேளை கொஞ்சம் துணுக்குற்று சுணக்கமர எழுந்திருப்பா அப்படின்னு நினைச்சு இப்போ இந்த தோழிமார்கள் எல்லாருமே ராமனை பாட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாசுரத்துல ராமனை எப்படி பாடுறாங்க அப்படின்னா, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற அப்படின்னு பாடுறாங்க. அதாவது ராமன் ரொம்ப சாந்தமானவர். அவருக்கு கோபம்லாம் வருமா? பகவான் தனக்கு தீங்கே வந்தாலும் பொறுத்துக்குவான். தன்னோட அடியார்களுக்கு தீங்கு நேர்ந்தால் கண்டிப்பா பொறுத்துக்க மாட்டான். வாலியும் சுக்ரீவனும் போர் செய்யும் போது வாலியால் சுக்ரீவன் தாக்கப்படும் போதெல்லாம் ராமன் ரொம்ப சீற்றம் கொண்டு அப் அவன் வந்து பொங்கி எழுந்தான் அப்படின்னு பெரியவர்கள் எல்லாமே ஓமானமாக எடுத்து காட்டுவாங்க.
இப்படி ராமகாதையை கூறி சீதா பிராட்டியின் மனதுக்கு இனிமையானவனை பற்றி பாடியும் இன்னும் இவ எழுந்து வாசல் திறக்கவே இல்லை, வாயையும் திறக்கல. நாங்க இனியும் இப்படியெல்லாம் பகவானோட மேன்மைகளை பலதரப்பட்ட உதாரணங்களோட பாடிக்கிட்டே அவனை நினைச்சுக்கிட்டே தான் இங்க நிற்போம் அப்படின்னு தோழிகள் சொல்றாங்க. விடியற்காலம் வந்துருச்சு அப்படின்னாலே மக்கள் எல்லாம் எழுந்திருப்பாங்க. பகவான் என்ன பண்ணுவான், பக்தர்களோட துயர் தீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் எழுந்து ஓடி வருவான். இந்த ரெண்டு வித தூக்கத்தோட தன்மை அறிந்த நீ இனியாவது எழுந்திருக்க கூடாதா? இது என்ன அப்படி ஒரு பெரிய உறக்கம்? மேலே இருந்து பனி வெள்ளம் பாயுது, கீழே பால் வெள்ளம் பாயுது. எங்க உள்ளங்களில் ஆன்மீக வெள்ளம், அதாவது உணர்வு வந்துருச்சு. அதனால ஓடி வந்து வாசற்கதவை திற தோழியே அப்படின்னு அழைக்கிறாங்க. இறைவனை அனுபவிக்கிறது ரகசியமானதா? இறை உணர்வு ரகசியமாக அனுபவிக்க வேண்டிய ஒன்றுன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா தோழி? இது இப்போது எல்லாருக்கும் அறிந்த விஷயமாயிருச்சு. எல்லா இல்லத்தாரும் அறிஞ்சே இப்போ இந்த நோன்புக்காக உதவி செய்யறாங்க. விடிகாலை பொழுதே எழுந்து இறை பக்தியில ஈடுபட வேண்டும்ன்றது ஒண்ணு, கண்ணனோட அவதாரம் பகவானோட அவதாரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டது ஒண்ணு. இந்த ரெண்டு விஷயங்களையும் கோகுலத்துல எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால நீ கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து வந்தீன்னா நாம நோன்பு நோக்கிறதுக்காக நீராட போகலாம் அப்படின்னு அழைக்கிறாங்க. பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் ரொம்ப எளிமையான பாடலோட விளக்கம். இப்போ இதோட ஆழ்ந்த கருத்தை பார்க்கலாம். பகவான் எப்பவுமே தன்னோட அடியார்களுக்கு அருள் புரிய ரொம்ப கீழே இறங்கி வருவான். ஆச்சாரியன் கூட அதே மாதிரி தான். அந்த ஆச்சாரியனும் தன்னோட சிஷ்யனோட அந்த பக்தி உணர்வை மேலே கொண்டு வர்றதுக்காக அவரும் இறங்கி நிக்கிறது தான் இங்க எருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளைவெளியே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவர் எந்த நேரமும், ஆச்சாரியர் எந்த நேரமும் தன்னோட சிஷ்யர்களை நினைச்சு அவங்க எப்பவுமே தான் பக்கத்துல தான் இருக்கிறதா நினைச்சு தன்னோட அந்த ஆன்மீக உணர்வையும் தன்னோட கல்வி செல்வத்தையும் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாரு அப்படிங்கிறத இங்க ஓமையா காட்டுறாங்க. ஆழ்வார்களோட பாசுரங்கள்லிருந்து பெறப்படும் இறை உணர்வு தலைமேல் கொட்டும் பனியாகவும் அதனை கறந்து ஆச்சாரிகள் தந்த விளக்கம் எங்கும் பரவி நிற்கும் பால் வெள்ளம் போலவும் அதை அறிந்த அடியார்கள் கூட்டம் கூட்டம் கூட்டமாக பக்தி வெள்ளம் திரள்வது போல திரண்டு வருவதை எல்லா இல்லத்தாரும் என்ற வாசமும் உணர்த்தி, ஆக மொத்தம் இங்க மூணு வெள்ளங்கள் பாய்வது அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல விளக்கப்படுது.
முதல்ல தலையில கொட்டுற பனி அது ஒரு வெள்ளம், அடுத்து பால் எல்லாம் சொரிஞ்சு அது ஒரு வெள்ளம், அடுத்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அடியார்கள் கூட்டம் அப்படியே கூட்டம் கூட்டமாக பக்தி வெள்ளத்தை பெருக்கிறாங்க, இது ஒரு வெள்ளம். இந்த மூணு வெள்ளத்தையும் இங்க சுட்டி காட்டுறாங்க ஆண்டாள் தேவி. இப்போ ராமானுஜர் அவரை பத்தி இந்த பாசுரத்துல என்ன குறிப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இது மறைமுக குறிப்பு தான். இத பெரியவர்கள் எல்லாருமே இதாத்தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு இங்க விளக்கியிருக்காங்க. அடியார்களின் மீது அளவற்ற அன்பு பாராட்டி அவங்களுக்கு எப்பவுமே அருள் செஞ்சிருக்காரு ஸ்ரீமத் ராமானுஜர். சின்ன வயசுலேயே தம்மை விட்டு பிரிந்து பிரமத கொள்கையில் படிந்திருந்த கோவிந்தன் அவரோட உறவுக்காரர் தான். அவரோட நினைவாகவே இருந்த ராமானுஜர் கரெக்டான சமயத்துல அவருக்கு அருள் உபதேசம் செய்வித்து தாம் பக்கம் இழுத்துக்கிட்டாரு. கர்நாடக மாநிலத்துல மேலக்கோட்டை திருநாராயணபுரத்துல பதிமூணு ஆண்டுகள் இருந்துவிட்டு திரும்பி வரும்போது அங்கிருந்த அடியார்களை பிரிந்து தரிக்க மாட்டாம தம்மை போல ஒரு விக்கிரகம் செஞ்சு தன்னோட சக்தியை ஆவிர்பாவித்து தமர்கட்காக உகந்து அந்த திருமேனிய அவங்களுக்கு கொடுத்தாரு. தமர்களாகிய அடியார்கள் உகந்தமையால் அத்திருமேனிக்கு தமருகந்த திருமேனி அப்படின்னு திருநாமம் வந்துச்சு. ஏன்னா அடியார்கள் இவரை பிரிஞ்சு இருக்கிற துன்பம் தாங்க மாட்டாம கதறி அழுததை இவர் தாங்க மாட்டாம தன்னோட திருவுருவம் வடிச்சு அதுல தன்னோட சக்தியை செலுத்தி அதை தமருகந்த திருமேனி அப்படின்னு அது திருநாமம் சாத்தப்பட்டது. அதே மாதிரி தன்னோட அவதார ஸ்தலமான ஸ்ரீபெரும்புதூர்ல அங்க இருக்க தன்னோட அடியார்களுக்கு, அடியார்களுக்குன்னா பக்தர்களுக்கு, சிஷ்யர்களுக்கு அவரே ஒரு விக்கிரகம் செஞ்சு அதுல தன்னோட சக்தியை செலுத்தி அவங்களுக்கு கொடுத்தாரு. இது தானே உகந்து அடியார்களுக்கு வழங்கினதுனால இது தானுகந்த திருமேனி அப்படின்னு பெயர் பெற்றுச்சு. இதே போல திருவரங்கத்துல ரொம்ப நாள் வாழ்ந்து வைணவத்தை வளர்த்த ஸ்ரீமத் ராமானுஜர் எப்போதும் பக்தர்களுக்கு அருள் புரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வசந்த மண்டபத்துல தன்னோட திருமேனியோட அடியார்களுக்கு இன்னைக்கும் அருள் பாலிச்சுட்டு வராரு. இது தானான திருமேனி அப்படின்னு பேர் சொல்லப்பட்டது. ஏன் தானான திருமேனினா, அவரு இந்த பூ உலகத்தை விட்டு நீத்த பிறகு அவரோட மேனிய நல்லபடியா பராமரிச்சு அதை இன்னைக்கும் அவர் எல்லா பக்தர்களுக்கும் அருள் பாலிக்குமாறு வைக்கிறதுக்கு திருவரங்க பெருமாளே அதுக்கு அருள் செஞ்சாரு. அதுதான் தானான திருமேனி. இப்போ தானான திருமேனின்றது திருவரங்கத்துல இருக்கு, தானுகந்த திருமேனின்றது திருப்பெரும்புதூர்ல இருக்கு, தமருகந்த திருமேனி அப்படிங்கிறது மேலக்கோட்டை திருநாராயணபுரத்துல இருக்கு. இந்த மாதிரி அடியார்களோட அன்பு பூண்டு தன்னோட சிந்தனைகளையும் சரீரத்தையும் சாறு பிழிந்து இந்த அடியார்களுக்காக, அதாவது பக்தர்களுக்காகவே கொடுத்தவர் ஸ்ரீ ராமானுஜர். இந்த பாசுரத்துல அந்த சொற்றொடர்கள் எல்லாமே சரியா இவருக்கு பொருந்தி இருக்கும். அதைத்தான் அந்த பாடல்ல கனைத்திலங் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி அப்படின்னா பக்தர்களுக்கெல்லாம் அவர் இறங்கி வந்து ஸ்ரீமத் ராமானுஜர் நினைத்து முளை வழியே நின்று பால் சோர தன்னோட திருமேனி உருவத்தை அவரு வடிச்சு எல்லாருக்கும் கொடுத்தாரு அப்படிங்கிறது தான் இங்க சொல்லப்படுது. தன்னோட சிந்தனையாலும் செயலாலும் என்னைக்குமே அவர் வைணவத்துக்கு பெரிய தொண்டாற்றி தன்னை பின்பற்றி எல்லாம் வரணும்னு சொல்லிட்டு பக்தர்களுக்கு எல்லா அருளையும் பாலிச்சு தான் உயிர் நீத்ததுக்கு அப்புறமே அவங்களுக்கு தன்னோட அருளாசி இருக்கணும்னு நினைச்சு திருவரங்கத்துல இன்னைக்கும் அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த அடியார்களின் ராமானுஜரின் திவ்யத்திலேயே என்று மூழ்கி அதுவே தொழிலாக கொண்டு அதுவே செல்வமென நினைத்து இன்னைக்கும் மகிழ்ந்து இருக்காங்க. அவங்களுக்கு நற்செல்வனாக திகழ்றவர் தான் இந்த ஸ்ரீமத் ராமானுஜர். நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் அப்படிங்கிற வாசகம் புலப்படுத்துவதாக ஆன்றோர் இதை பொருள் கொண்டு ராமானுஜரோட திறனை ஆண்டாள் அப்பயே வியந்து பாடியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த பாசுரத்தோட விளக்கம் இத்தோட முடியுது. நாம நாளை பாசுரத்துல நாளைய பதிவுல பார்க்கலாம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா, அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா.
கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர், ஜோதி மணிமாடம் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர் வேதக்கோனூர். பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடி பூரத்து செகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி யுகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஓம் ஸ்ரீ சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.